பெண்களை பார்த்து ஏலனமாக நகைத்து விடவும் கூடாது தேவையில்லாமல் பெண்களை பகைத்து விடவும் கூடாது தமிழ் படித்த பெண்களை குறைத்து நினைத்து விடவும் கூடாதுன்றதுக்கு அவ்வை ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணங்க ஒரு புலவர் அவ்வையை கிண்டல் செய்யணும்ன்றதுக்காக கேட்கிறாரு ஒரு விடுகதையா கேட்கிறாரு ஒரு காலடி நாள் இலை பந்தலடி அது என்னன்னு

ஆரையடா சொன்னதுன்னாங்களாம் என்னப்பா அர்த்தனா எட்டை கால் லட்சணமே அவ லட்சணமே எமனேரும் பரியே எருமமாடே மட்டில் பெரியம்மை வாகனமே ஸ்ரீதேவியோட அக்காவான மூதேவியின் வாகனமான கழுதையே மட்டில் கூரை இல்லா வீடே குட்டிச் சுவரே குலராமன் தூதுவனே குரங்கே ஆரையடா சொன்னது இந்த டா போட்டு ஆரையடா அரைக்கிறதானப்பா நீ சொன்னதுன்னு கேட்டாங்களாம் பெண்களுக்கு கண்கள் மட்டுமல்ல கவிதையும்